Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி ஈஸியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு கடலைப்பருப்பும் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. இது மூணும் நல்லா வந்து செவந்து நல்லா வறுப்பட்டு வரட்டுங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி வெறுமனே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து நல்லா செவந்து வறுப்பட்டு வந்தாச்சு. இப்போ இது தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு அதே பாத்திரத்தில் ஒரு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு மூணு மூணுலேருந்து நாலு பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃபாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோட பச்சை மணமெல்லாம் போய் வெங்காயம் வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயில் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்தாச்சு. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ள வச்சுருக்கீங்க. அதே மாதிரி கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ரொம்ப ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு மட்டும் புளி உள்ள சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு புளி உள்ள சேர்த்துக்கலாங்க. தக்காளி இந்த பீஸ் அளவுக்கு சேர்த்தா புளி இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா புளி இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா குழைவாக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து பட்டை வத்தல் இல்லைன்னா வந்து பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வரமிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இந்த மிளகாத்தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் இது கூட கொஞ்சம் காஷ்மீரி தூளும் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் பச்சை மணம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பச்சை மணம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, இதோட ஸ்கிப் முடிச்சாச்சுங்க. இப்போ இதோட ரொம்ப வந்து மசாலா கருக விட்டுறாமல் ஓரளவுக்கு பச்சை மணம் போனதும் இந்த எண்ணெயோடு அப்படியே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாங்க. மசாலா தீஞ்சு போச்சுன்னா சட்னி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா இந்த பருப்பெல்லாம் வந்து ஆறியாச்சு. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா கொர கொரப்பாக கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம அது கூட சேர்த்து அரைச்சோன்னா அரைப்படாது. ஃபஸ்ட்டே வந்து இதை வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம ஆற வச்சு வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க.
இது கூட புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து வதக்கணுன்னா இன்னுமே ரொம்ப இந்த சட்னி ரொம்ப வாசமாக டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுனால இதோடய முடிச்சுக்கிட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. இல்லைன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு விருப்பப்பட்டால் இதுக்கு ஒரு குட்டியான ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு கொஞ்சம் போல் மட்டும் இதுக்கு தாளிச்சு ஊற்றி அப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சட்னி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை தனியாக ஒரு குட்டியான ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இட்லி தோசை குடிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லபடி இந்த இந்த சட்னிக்காகவே எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.